அனைவருக்கும் வணக்கம். So TNPSC group four தமிழில் தினமும் ஒரு பத்து கேள்விகளை பார்த்துட்ருக்கோம். ஸோ ஏற்கனவே ஏழு பகுதி பார்த்துட்டோம், இது எட்டாவது பகுதி. ஸோ ஏழு பகுதிக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். மோனைத்தொடை டேஸ் வகைப்படும். ஆன்சர் எட்டு. ரெண்டாவது கேள்வி, புனிதமுற்று மக்கள் புது வாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும் இப்பாடலடிகளில் அமைந்துள்ள மோனை சொற்களை எழுதுக. ஆன்சர் புனிதமுற்று புத்தகசாலை. மூன்றாவது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கண்ணகி கட்டுரை எழுதாமல் இரல் இறால். ஆன்சர் பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். நாலாவது கேள்வி, கட்டளை தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. சரியான விடை அரசு ஆணை பிறப்பித்தது. அரசு ஆணை பிறப்பித்தது. அடுத்து ஐந்தாவது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. ஐந்து மாடுகள் மேய்ந்தன. சரியான விடை எத்தனை மாடுகள் மேய்ந்தன. ஆறாவது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இங்கு நகர பேருந்து நிற்கும். சரியான விடை இங்கு நகர பேருந்து நிற்குமா. ஏழாவது கேள்வி, சரியான தொடரை கண்டறிக. சரியான விடை ஆப்ஷன் இ தமிழ்மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும். எட்டாவது கேள்வி, சரியான தொடரை கண்டறிக. சரியான விடை தம்பி சங்கத்தமிழ் நூலை படி என்று கூறினார் கவிஞர். ஒன்பதாவது கேள்வி, சரியான அகர அகர வரிசையை தேர்க. ஆப்ஷன் ஆ கோமேதகம், மரகதம், மாணிக்கம், முத்து. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கா வரிசை பார்க்கணும், அப்புறம் ஙா வரிசையை பார்க்கணும், அப்புறம் சா அப்படியே போயிட்டே இருக்கும். இதில் கா மா தான் கொடுத்துருக்காங்க. இப்போ கா வரிசையில் இருக்கிறது முதல்ல வந்துடணும். ஸோ அதனால தான் கோமேதகம் முதல்ல வந்திருக்கு. அப்புறம் மா வரிசையில் மா மா மீ மீ மா மா மீ மீ இந்த வரிசையில் வரணும். ஸோ அதுபடி இதுதான் சரியான விடை. கடைசி பத்தாவது கேள்வி, பெயர் சொற்களை அகர வரிசையில் எழுதுக.
சரியான விடை ஆப்ஷன் ஆ ஆசிரியர், ஓணான், கிளி, தேனி, தையல், பழம், மான். ஸோ இப்போ பார்த்தது தான். இதில் ஃபஸ்ட்டு உயிரெழுத்துக்கள் வந்துடணும், அதுக்கப்புறம் மெய் எழுத்துக்கள் இருந்தால் மெய் எழுத்துக்கள், இல்லைன்னா உயிர் மெய் எழுத்துக்கள். Okay, thank you.